திரு RTN doctor Velpandian அவர்களுக்கு நம்முடைய கம்பம் அதாய் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களும் வின்னர் அலி மன்னன் அவர்களும் இணைந்து ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள்.
நம்முடைய பாசத்திற்குரிய சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய டாக்டர் வேல்பாண்டியன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
தமிழன் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. என் மரபணு தமிழர் வழி இல்லை என்றால் மரணித்து மீண்டும் பிறப்பேன் தமிழனாக. என் அன்னை தமிழை முன்னிறுத்தி தாய் தமிழை வணங்கி கம்பம் அதாயி அரபு கல்லூரியின் 75வது வார தேசிய கொடியேற்று விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் Athayi group of education institution chairman மதிப்புக்குரிய ஐயா AM Mohammed Nisar Fazil Jamali MA அவர்களே, இங்கு தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்ற காத்து கொண்டிருக்கும் என் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் MP அவர்களே, இங்கு வாழ்த்துறை என்று சொல்வதை விட வீழ்த்துறை செய்து இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் என் அரசியல் ஆசான், என் அரசியல் வழிகாட்டி, கம்பத்தின் மூத்த வழக்கறிஞர் திரு துரை நெப்போலியன் MABL அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கும் கம்பம் நகர்மன்ற தலைவர் திருமதி வனிதா நெப்போலியன் அவர்களே, மேலும் வரவேற்புரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கும் என் பாசத்துக்குரிய மாமா கம்பம் வின்னர் ஸ்போர்ட்ஸின் உரிமையாளர் திரு வின்னர் அலீம் அவர்களே, மேலும் இங்கே நன்றி உரையாற்ற வரவேற்பு கொடுத்திருக்கும் அதாயி அரபிக் கல்லூரியின் முதல்வர் என் தாரிக் அகமது ஆலிம் பிசாயி அதாயி அவர்களே, மேலும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அதாயி கல்லூரியின் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக வாழ்த்துறை நாங்கள் பல பள்ளிக்கும் கல்லூரிக்கும் சென்றிருக்கிறோம். ஆனால் மற்ற பள்ளிகளிலும் கல்லூரியிலும் இல்லாத ஒரு ஒழுக்கம் உங்களிடம், ஒரு வீரம், ஒரு நேர்மை, ஒரு உண்மை, ஒரு உரிமை, உங்களிடம் ஒரு கம்பீரம், உங்கள் தோற்றத்தில் ஒரு மாற்றம், சில முன்னேற்றம் தெரிகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த அதாயி அரபிக் கல்லூரியை நம்பி உங்களை இங்கே அழைத்திருக்கும் உங்கள் பெற்றோர்களுக்குத்தான் முதலில் நீங்கள் உங்களுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தயவுசெய்து உங்கள் பெற்றோர்களுக்காக ஒரு முறை மிகுந்த கரகோஷம் எழுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய கால சூழ்நிலையில் கல்வி என்பது ஒரு வியாபாரமாக, ஒரு சந்தையாக, ஒரு பணம் கொளிக்கும் இடமாக, பணம் செழிக்கும் இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய என்னுடைய கவி பேரரசு பத்மபூஷன் வைரமுத்து ஐயா தன்னுடைய பாடல் வரிகளில் சொல்கிறார், கலைமகள் தனது மகளை சேர்க்க பள்ளி ஏவினால் வீணை விற்று கட்டணம் கட்டி வீடு திரும்பினாள் என்று அந்த வரியை முடிக்கிறார். கிட்டத்தட்ட இந்த பாடல் எழுதி 20 வருடங்களுக்கு மேலாகிறது. தற்போது அதே கவி பேரரசு பத்மபூஷன் ஐயா வைரமுத்து எழுதியிருந்தால், கலைமகள் தனது மகளை சேர்க்க பள்ளி ஏவினால் வீணை மற்றும் தன் விக்கிரகரத்தையும் விற்று வீடு திரும்பினாள் என்று எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட கல்வி அவ்வளவு ஒரு சந்தை பொருளாகிவிட்டது. இந்த சூழ்நிலையும் இந்த அதாயி அரபிக் கல்லூரி ஒரு சிறிய தொகையில் சலுகையுடன் என் உடன் பிறந்தவருக்கு, என்னோடு இருக்கக்கூடிய சமூகத்தினருக்கு, என்னை சார்ந்தவருக்கு, என் மதத்தினருக்கு என்று சொல்லக்கூடாது, என் வழிபாட்டோடு சேர்ந்தவர்களுக்கு ஒரு கல்வியை ஒரு சிறப்பாக செய்து கொடுக்கிறேன் என்றால் உறுதியாக இந்த அதாயி அரபிக் கல்லூரியை நான் மனதார பாராட்டுகிறேன். எங்களிடம் அவர் வின்னர் அலி மாமா கேட்டப்ப எங்கள் பசங்களுக்கு ஏதாவது மோட்டிவேஷன்லாம் பேசுங்கன்னாரு. நீங்கள் எல்லாமே ஒரு தன்னம்பிக்கையோடு தான் இருக்கீங்கன்னு உங்களை பார்த்தாலே தெரியுது. பாரதி சொல்கிறாரு, தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளவு பெருவும் எய்தி கொடுங்கூற்று கிரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் என்கிறார் பாரதி. இதில் என்ன சொல்கிறாருன்னா, மற்ற மாதிரி நான் தின்னு உண்டு உறங்கி இன்பம் துன்பம் ஆசை துக்கம் துயரம் இதோடு நான் போகக்கூடியவன் இல்லை இந்த மனிதன், நான் வாழ்வேன். அதனால தான் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் என்கிறார். மற்ற பள்ளிகளைப் போல் இல்லாமல் இந்த அதாயி அரபிக் கல்லூரி மாணவர்கள் ஒரு கெத்தா, ஒரு திமிரா, ஒரு சாதாரண ஒரு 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 வாழ்க்கையில் சொன்னோம்னா ஒரு முனையா, இப்படி நீங்கள் ஒரு தனித்துவமாக ஒரு தனித்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்களும் இந்த அதாயி அரபிக் கல்லூரியை மற்ற உயரத்துக்கு கொண்டு செல்லலாம். உங்களால் இந்த கல்வி நிலையம் நல்ல பேர் பெறும். பொதுவாக ஒருத்தவனுடைய வாழ்க்கை வரலாறாகும். வரலாறு வேறு, சரித்திரம் வேறு. வரலாறு என்பது ஒருத்தவன் இப்படித்தான் வாழ்ந்தான் என்பது வரலாறு. சரித்திரம் என்பது இவன் மற்றவரை வாழ வைத்தான் என்பது சரித்திரம். பொதுவாக வரலாறு என்பது அவன் வாழ்க்கையை குறிக்கும். இதற்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக நமது தேனி பாராளுமன்ற உறுப்பினர் என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணன் எடுத்துக்கிடுவோம். அவருடைய அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கை ஒரு வரலாறு. ஆனால் அந்த வரலாற்றில் அவர் தற்போது எடுத்திருக்கும் இந்த வெற்றி ஒரு சரித்திரம். இந்த சரித்திரத்தை இனிமேல் இந்த தேனி பாராளுமன்றத்தில் உறுதியாக எவரும் தொட முடியாது என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக கூறுகிறேன். அதனால் எடுத்துக்காட்டுக்கு நம்ம அண்ணனை சொல்றது போல நீங்களும் உங்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். சிறப்பு ஒரு ஆற்றல் மிக்க, ஒரு ஆளுமை மிக்க, ஒரு அற்புதமான நீங்கள் தலைவர்களாக உருவாகி இந்த அதாயி அராபிக் கல்லூரியை நீங்கள் ஒரு முன்னிறுத்தி ஒரு நல்ல பெயர், அதாவது இந்த சமுதாயத்தில் இந்த அதாயி அராபிக் கல்லூரி செய்யக்கூடிய ஒரு தொண்டை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.